முதல் மாநிலம் இந்திய அளவிலே உள்நாட்டு உற்பத்தியின் முதல் மாநிலமாக இந்தியாவுக்கு நிறைய பொருள்களை வழங்கி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு ஒன்றுமே வழங்கவில்லை என்பது திட்டமிட்டு தமிழர்களை அவமானப்படுத்துகிற, தமிழர்களை புறக்கணிக்கிற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு கூடியுள்ள அனைத்து கட்சி தோழர்களும் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் இவர்கள் வரும் வரை விற்பனை வரி என்பது மாநில அரசின் அதிகாரத்திலே இருந்தது. அந்த விற்பனை வரியை இவர்கள் ரத்து செய்துவிட்டு GST என்ற பெயரில் இங்கே உற்பத்தியாகிற பொருட்களுக்கு இந்த மாநிலத்துக்கு வரி வராது, எந்த மாநிலத்தில் அதை விற்கிறார்களோ அந்த மாநில கணக்கிலே அந்த வரி போகும் என்ற நிலையில் உற்பத்தி மாநிலங்களை வஞ்சித்து, குறிப்பாக முதலிடத்திலே இருக்கிற தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை வஞ்சித்து அவர் செய்கிற மாநிலங்களுக்கு அதிக நிதியும் மக்களுக்கு பாடுபடுகிற மாநிலங்களுக்கு குறைந்த நிதியும் வழங்கி கொண்டிருப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமாக வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கக்கூடாது என்ற கெட்ட எண்ண கெடுபுத்தியோடு ஒன்றிய அரசு நடந்து கொள்கிறது. இதனை கண்டித்து இன்றைக்கு எங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைவரும் இங்கே இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடைபெற்றிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
அந்த வரி போடும்போது ஜிஎஸ்டி கவுன்சில்ல வந்து நிதி அமைச்சர் கலந்துக்கிறாப்ல. அப்ப அந்த அந்த இது தெரிவிக்கலாம்.
ஜிஎஸ்டி கவுன்சில் சட்டப்படி அமைக்கப்பட்ட அந்த வரி வந்து எல்லாரும் மெஜாரிட்டி தான். 20 மாநிலம் 30 மாநிலம் இருக்குன்னா bjp ஆளுற மாநிலத்தில் இருக்கவங்க அதிகமான பேர் அதை ஆதரிச்சாக வேற வழி இல்லை, எதிர்த்தா கூட அது நடக்காது. அதனால அந்த ஜிஎஸ்டி கவுன்சில ஜிஎஸ்டியே தப்புங்கிற மாநில அரசின் உரிமை. இந்த ஜிஎஸ்டி பேர்ல அவங்க எடுத்துக்கிட்டது இல்லாம அதுக்கு உரிய பங்களிப்பு கொடுக்காமல் இருக்கிறது தப்பு. இங்கே உற்பத்தி ஆகிற இங்கதான் தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு வந்து 4 வீலர் உற்பத்தி மிக அதிகமாக இருக்கிறது, உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த 4 வீலர் விற்பனை செய்கிற மாநிலத்துக்கு அந்த வரி அந்த கணக்கில் போகுமே தவிர இங்கே உற்பத்தி ஆகிற தமிழ்நாட்டு உற்பத்தி ஆகிற பொருட்களுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு எந்த கிடையாது. இந்த வரியும் தமிழ்நாடு அரசின் கணக்கு. இவங்க இஷ்டத்துக்கு நடக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்திய நாங்க திணிப்போம், நீ ஏத்துக்க, இல்லைன்னா நான் புதிய கல்வி ஏத்துக்கலைன்னா உங்களுக்கு பணம் தர மாட்டேன். ஒரு அரசாங்கம், இப்ப மாநில அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனைனா, சாதாரண மருத்துவ வசதியாகட்டும், கல்வி வசதியாகட்டும், நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக வழங்கப்படுகிற உணவுப் பொருள்களாகட்டும், இப்படி ஏழை எளிய சாதாரண மக்களுக்கு போய் சேர வேண்டிய அனைத்து வேலையையும் மாநில அரசு தான் செய்கிறது, ஒன்றிய அரசு செய்யவில்லை. அவங்க டிஃபென்ஸு, ஏர்கிராஃப்ட், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவங்க பெரிய விஷயத்தில் இருக்கிறவங்க. அவங்க சாதாரண மக்களுக்காக எதையும் செய்யவில்லை. ஆனால் அதை செய்ய விடாமல் தடுக்கிற இந்த பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? இந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. இன்கம் டாக்ஸ் அவங்களுக்கு போகுது. மீறி 17.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறதுக்கு இந்த நாடாளுமன்றத்தில் இந்த பட்ஜெட்லயே அவங்க வந்து வச்சு அதையும் நிறைவேற்றுவாங்க. இவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டு எதுக்கு கடன்? ஏன்னா இவங்க வாங்குற பணம் பூரா இந்தியாவில் உள்ள இரண்டு மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு போகிறதே தவிர சாதாரண ஏழை எளிய மக்களை இவர்கள் மதிக்கவில்லை. அவர்களுக்கான எந்த திட்டத்தையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. அதுவும் இல்லாம இப்ப வந்து சில மினரல்ஸ் எல்லாம் இங்கேருந்து எடுத்துட்டு போறதுன்னா அதையும் திருட போறாங்க. வரியை திருடினதோடு மட்டும் இல்லாம சில மினரல்ஸையும் திருடுறதுக்கு பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. ரயில்வே திட்டங்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏதோ 2 ரயில் விடுறாங்களா, அது நமக்காக இல்லை, ஹைதராபாத்து கர்நாடகா மக்களுக்காக, நமக்காக ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழகத்தை வஞ்சிக்கிற ஒரு அரசு, அதற்கு துணை போகிற எடப்பாடி அவருடைய கட்சி பாவம், அவர் எப்படி இப்படி மாட்டிக்கிட்டாரோ தெரியல, வாஷிங் மிஷின்ல போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவரையும். இதனால வர விளைவு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. இந்த அரசாங்கத்தை, இந்த கட்சிகளை தமிழ்நாட்டை நாம் நுழைய விடக்கூடாது, அனுமதிக்க கூடாது என்ற உறுதியை ஆர்ப்பாட்டத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டும்.
சார், திமுக வந்து சார், அதிமுக தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்க சொல்றீங்க. நான் அதிமுக வந்து பாஜக கூட்டணி இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
அது அதான் சொன்னேன், வாஷிங் மிஷின்ல போட்டுருக்காங்க. Edappadi palanisamy வாஷிங் மிஷின்ல போட்டிருக்காங்க. அவங்க உறவினர்கள்லாம் மாட்டிட்டு இருக்கிறாங்க இடியில. அவங்களோட சேர்ந்தா நல்லவன் ஆயிடுவான், எவனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய திருடனா இருந்தாலும். அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அதிமுக தேர்தல் அறிக்கை விட்டாங்க சார். நீங்க எப்ப சார் திமுக சார்ந்த?
நாங்க நடக்கிறதா சொல்லுவோம், நாங்க செய்யறேன்னு சொன்னோம். 2021 இந்த 1000 ரூபாய் திட்டத்தை தலைவர் அறிவிக்கும் போது அப்ப முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி சொன்னாரு, இதெல்லாம் கொடுக்க முடியாது, திமுக மக்களை ஏமாத்துது, இந்த 1000 ரூபாயெல்லாம் அவங்களால கொடுக்க முடியாது, பொய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் 2000 ரூபாய் அறிவிச்சார். யார் ஏமாத்துறாங்கிறத நீங்களே மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க.
சார், தேமுதிக திமுக கூட்டணிக்கு வர ஏதாவது கூட்டம்?
அந்த பேச்சுவார்த்தை தலைமையிடம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, thanks.
இந்திய அளவிலே உள்நாட்டு உற்பத்தியில் முதல் மாநிலமாக இந்தியாவுக்கு நிறைய பொருள்களை வழங்கி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு ஒன்றுமே வழங்கவில்லை என்பது திட்டமிட்டு தமிழர்களை அவமானப்படுத்துகிற, தமிழர்களை புறக்கணிக்கிற ஒரு செயலாக நடக்கிறோம். இன்றைக்கு கூடியுள்ள அனைத்து கட்சி தோழர்களும் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஒன்றிய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வரும் வரை விற்பனை வரி என்பது மாநில அரசின் அதிகாரத்திலே இருந்தது. அந்த விற்பனை வரியை இவர்கள் ரத்து செய்துவிட்டு ஜிஎஸ்டி என்ற பெயரில் இங்கே உற்பத்தியாகிற பொருட்களுக்கு இந்த மாநிலத்துக்கு வரி வராது, எந்த மாநிலத்தில் அதை விற்கிறார்களோ அந்த மாநிலம் போகும் என்ற நிலையில் உற்பத்தி மாநிலங்களை வஞ்சித்து, குறிப்பாக முதலிடத்திலே இருக்கிற தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை வஞ்சித்து அவர்கள் ஆட்சி செய்கிற மாநிலங்களுக்கு அதிக நிதியும் மக்களுக்கு பாடுபடுகிற மாநிலங்களுக்கு குறைந்த நிதியும் வழங்கி கொண்டிருப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமாக வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கக்கூடாது என்ற கெட்ட எண்ண கெடுபுத்தியோடு ஒன்றிய அரசு நடந்து கொள்கிறது. இதனை கண்டித்து இன்றைக்கு எங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைவரும் இங்கே இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடைபெற்றிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
அந்த வரி போடும்போது ஜிஎஸ்டி கவுன்சில்ல வந்து நிதி அமைச்சர் கலந்துக்கிறாப்ல. அப்ப அந்த அந்த இது தெரிவிக்கலாம்.
ஜிஎஸ்டி கவுன்சில் சட்டப்படி அமைக்கப்பட்டுள்ள கவுன்சில். அதுல வரி வந்து எல்லாரும் மெஜாரிட்டி தான். 20 மாநிலம் 30 மாநிலம் இருக்குன்னா bjp ஆள்ற மாநிலத்தில் இருக்கவங்க அதிகமான பேர் அதை ஆதரிச்சாக வேற வழி இல்லை. எதிர்த்தா கூட அது நடக்காது. அதனால அந்த ஜிஎஸ்டி கவுன்சில ஜிஎஸ்டியே தப்புங்கிற மாநில அரசின் உரிமை. இந்த ஜிஎஸ்டிங்கிற பேர்ல அவங்க எடுத்துக்கிட்டதே தப்பு. எடுத்துக்கிட்டது இல்லாம அதுக்கு உரிய பங்களிப்பு கொடுக்காமல் இருக்கிறது தப்பு. இங்கே உற்பத்தி ஆகிற, இங்கதான் தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு வந்து 4 வீலர் உற்பத்தி மிக அதிகமாக இருக்கிறது, உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த 4 வீலர் விற்பனை செய்கிற மாநிலத்துக்கு அந்த வரி அந்த கணக்கில் போகுமே தவிர இங்கே உற்பத்தி ஆகிற தமிழ்நாட்டு உற்பத்தி ஆகிற பொருள்களுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு எந்த உதவியும் கிடையாது. இந்த வரியும் தமிழ்நாடு அரசின் கணக்கில் வராது. இவங்க இஷ்டத்துக்கு நடக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்திய நாங்க திணிப்போம், நீ ஏத்துக்க, இல்லைன்னா நான் புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கலைன்னா உங்களுக்கு பணம் தர மாட்டேன். ஒரு அரசாங்கம், இப்ப மாநில அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனைனா, சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், மருத்துவ வசதி ஆகட்டும், கல்வி வசதி ஆகட்டும், நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக வழங்கப்படுகிற உணவுப் பொருள் ஆகட்டும், இப்படி ஏழை எளிய சாதாரண மக்களுக்கு போய் சேர வேண்டிய அனைத்து வேலையையும் மாநில அரசு தான் செய்கிறது, ஒன்றிய அரசு செய்யவில்லை. அவங்க டிஃபென்ஸு, ஏர்கிராஃப்ட், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவங்க பெரிய விஷயத்தில் இருக்கிறவங்க. அவங்க சாதாரண மக்களுக்காக எதையும் செய்யலை.
ஆனா அதை செய்ய விடாமல் தடுக்கிற இந்த பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? இந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டாங்க, இன்கம் டாக்ஸ் அவங்களுக்கு போகுது. இதையும் மீறி 17.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறதுக்கு இந்த நாடாளுமன்றத்தில் இந்த பட்ஜெட்லயே அவங்க வந்து கோரிக்கை வச்சு அதையும் நிறைவேற்றுவாங்க. இவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டு எதுக்கு கடன்? ஏன்னா இவங்க வாங்குற பணம் பூரா இந்தியாவில் உள்ள இரண்டு மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு போகிறதே தவிர சாதாரண ஏழை எளிய மக்களை இவர்கள் மதிக்கவில்லை. அவர்களுக்கான எந்த திட்டத்தையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. அதுவும் இல்லாம இப்ப வந்து சில மினரல்ஸ் எல்லாம் இங்கேருந்து எடுத்துட்டு போறதுன்னா அதையும் திருட போறாங்க. வரியை திருடினதோடு மட்டும் இல்லாம சில மினரல்ஸையும் திருடுறதுக்கு பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. ரயில்வே திட்டங்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏதோ 2 ரயில் விடுறாங்களா, அது நமக்காக இல்லை, ஹைதராபாத்து கர்நாடகா மக்களுக்காக, நமக்காக ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழகத்தை வஞ்சிக்கிற ஒரு அரசு, அதற்கு துணை போகிற எடப்பாடி அவருடைய கட்சி பாவம், அவர் எந்த இப்படி மாட்டிக்கிட்டாரோ தெரியல, மாட்டுறாங்கன்னு நினைக்கிறேன் அவரையும். இதனால வர விளைவு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. இந்த அரசாங்கத்தை, இந்த கட்சிகளை தமிழ்நாட்டை நாம் நுழைய விடக்கூடாது, அனுமதிக்க கூடாது என்ற உறுதியை இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டும்.
சார், திமுக வந்து சார் அதிமுக தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்க சொல்றீங்க, கூட்டணி இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் சொன்னேன், வாஷிங் மிஷின்ல போட்டிருக்காங்க. Edappadi palanisamy வாஷிங் மிஷின்ல போட்டிருக்காங்க. அவங்க உறவினர்கள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இடியில. இந்த செய்தியில தான் வந்துகிட்டு இருக்குது. அவங்களோட சேர்ந்தா நல்லவனாயிடுவான் எவனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய திருடனா இருந்தாலும். அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அதிமுக தேர்தல் அறிக்கை விட்டாங்க சார். நீங்க எப்ப சார் திமுக சார்ந்த
நாங்க நடக்கிறதா சொல்லுவோம், நாங்க செய்யறேன்னு சொன்னோம். 2021 இந்த 1000 ரூபாய் திட்டத்தை தலைவர் அறிவிக்கும் போது அப்ப முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி. அவர் சொன்னாரு, இதெல்லாம் கொடுக்க முடியாது, திமுக மக்களை ஏமாத்துது, ரூபாயெல்லாம் அவங்களால கொடுக்க முடியாது, பொய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் 2000 ரூபாய் அறிவிச்சார். இப்ப யார் ஏமாத்துறாங்கிறத நீங்களே மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க.
சார், தேமுதிக திமுக கூட்டணிக்கு வர ஏதாவது திட்டம்?
அந்த பேச்சுவார்த்தை தலைமையில பேசுறோம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, thanks.
இந்திய அளவிலே உள்நாட்டு உற்பத்தியில் முதல் மாநிலமாக இந்தியாவுக்கு நிறைய பொருள்களை வழங்கி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு ஒன்றுமே வழங்கவில்லை என்பது திட்டமிட்டு தமிழர்களை அவமானப்படுத்துகிற, தமிழர்களை புறக்கணிக்கிற ஒரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு கூடியுள்ள அனைத்து கட்சி தோழர்களும் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஒன்றிய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் இவர்கள் வரும் வரை விற்பனை வரி என்பது மாநில அரசின் அதிகாரத்திலே இருந்தது. அந்த விற்பனை வரியை இவர்கள் ரத்து செய்துவிட்டு GST என்ற பெயரில் இங்கே உற்பத்தி ஆகிற பொருட்களுக்கு இந்த மாநிலத்துக்கு வரி வராது. எந்த மாநிலத்தில் அதை விற்கிறார்களோ அந்த மாநில கணக்கிலே அந்த வரி போகும் என்ற நிலையில் உற்பத்தி மாநிலங்களை வஞ்சித்து, குறிப்பாக முதலிடத்திலே இருக்கிற தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை வஞ்சித்து அவர்கள் ஆட்சி செய்கிற மாநிலங்களுக்கு அதிக நிதியும் மக்களுக்கு பாடுபடுகிற மாநிலங்களுக்கு குறைந்த நிதியும் வழங்கி கொண்டிருப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமாக வஞ்சிக்கிற, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கக்கூடாது என்ற கெட்ட எண்ண கெடுபுத்தியோடு ஒன்றிய அரசு நடந்து கொள்கிறது. இதனை கண்டித்து இன்றைக்கு எங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைவரும் இங்கே இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடைபெற்றிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
அந்த வரி போடும்போது ஜிஎஸ்டி கவுன்சில்ல வந்து நிதி அமைச்சர் கலந்துக்கிறாப்ல. அப்ப அந்த அந்த இது தெரிவிக்கலாம்.
ஜிஎஸ்டி கவுன்சில் சட்டப்படி அமைக்கப்பட்டுள்ள கவுன்சில். அதுல வரி வந்து எல்லாரும் மெஜாரிட்டி தான். 20 மாநிலம் 30 மாநிலம் இருக்குன்னா bjp ஆள்ற மாநிலத்தில் இருக்கவங்க அதிகமான பேர் அதை ஆதரிச்சாக வேற வழி இல்லை. எதிர்த்தா கூட அது நடக்காது. அதனால அந்த ஜிஎஸ்டி கவுன்சில ஜிஎஸ்டியே தப்புங்கிற மாநில அரசின் உரிமை. இந்த ஜிஎஸ்டிங்கிற பேர்ல அவங்க எடுத்துக்கிட்டதே தப்பு. எடுத்துக்கிட்டது இல்லாம அதுக்கு உரிய பங்களிப்பு கொடுக்காமல் இருக்கிறது தப்பு. இங்கே உற்பத்தி ஆகிற, இங்கதான் தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு வந்து 4 வீலர் உற்பத்தி மிக அதிகமாக இருக்கிறது, உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த 4 வீலர் விற்பனை செய்கிற மாநிலத்துக்கு அந்த வரி அந்த கணக்கில் போகுமே தவிர, இங்கே உற்பத்தி ஆகிற தமிழ்நாட்டு உற்பத்தி ஆகிற பொருள்களுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு எந்த உதவியும் கிடையாது. இந்த வரியும் தமிழ்நாடு அரசின் கணக்கில் வராது. இவங்க இஷ்டத்துக்கு நடக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்திய நாங்க திணிப்போம், நீ ஏத்துக்க, இல்லைன்னா நான் புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கலைன்னா உங்களுக்கு பணம் தர மாட்டேன். ஒரு அரசாங்கம், இப்ப மாநில அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனைனா, சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், மருத்துவ வசதியாகட்டும், கல்வி வசதியாகட்டும், நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக வழங்கப்படுகிற உணவுப் பொருள்களாகட்டும், இப்படி ஏழை எளிய சாதாரண மக்களுக்கு போய் சேர வேண்டிய அனைத்து வேலையையும் மாநில அரசு தான் செய்கிறது, ஒன்றிய அரசு செய்யவில்லை. அவங்க டிஃபென்ஸு, ஏர்கிராஃப்ட், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அவங்க பெரிய விஷயத்தில் இருக்கிறவங்க. அவங்க சாதாரண மக்களுக்காக எதையும் செய்யவில்லை. ஆனால் அதை செய்ய விடாமல் தடுக்கிற இந்த பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? இந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. இன்கம் டாக்ஸ் அவங்களுக்கு போகுது. இதையும் மீறி 17.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறதுக்கு இந்த நாடாளுமன்றத்தில் அந்த பட்ஜெட்லயே அவங்க வந்து கோரிக்கை வச்சு அதையும் நிறைவேற்றுவாங்க. இவ்வளவு பணத்தை எடுத்துக்கிட்டு எதுக்கு கடன்? ஏன்னா இவங்க வாங்குற பணம் பூரா இந்தியாவில் உள்ள இரண்டு மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு போகிறதே தவிர சாதாரண ஏழை எளிய மக்களை இவர் மதிக்கவில்லை, அவர்களுக்கான எந்த திட்டத்தை இல்லை. அதுவும் இல்லாம இப்ப வந்து சில மினரல்ஸ் எல்லாம் இங்கேருந்து எடுத்துட்டு போறீங்கன்னா அதையும் திருட போறாங்க. வரியை திருடினதோடு மட்டும் இல்லாம சில மினரல்ஸ் கட்சி பாவம் அவர் எப்படி மாட்டிக்கிட்டாரோ தெரியல, வாஷிங் மிஷின்ல போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவரையும். இதனால வர விளைவு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. இந்த அரசாங்கத்தை, இந்த கட்சிகளை தமிழ்நாட்டை நாம் நுழைய விடக்கூடாது, அனுமதிக்க கூடாது என்ற உறுதியை இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் மேற்கொள்ள வேண்டும்.
சார், அதிமுக தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்க சொல்றீங்க, நான் அதிமுக வந்து பாஜக கூட்டணி இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது அதான் சொன்னேன், வாஷிங் மிஷின்ல போட்டிருக்காங்க. Edappadi palanisamy வாஷிங் மிஷின்ல போட்டிருக்காங்க. அவங்க உறவினர்கள்லாம் மாட்டிட்டு இருக்கிறாங்க இடியில. செய்தியில தான் வந்துகிட்டு இருந்த அவங்களோட சேர்ந்தா நல்லவன் ஆயிடுவான். எவ்வளவு பெரிய திருடனா பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அதிமுக தேர்தல் அறிக்கை விட்டாங்க சார், நீங்க எப்ப சார் திமுக சார்?
நாங்க நடக்கிறதா சொல்லுவோம், நாங்க செய்யறேன்னு சொன்னோம். 2001 இந்த 1000 ரூபாய் திட்டத்தை தலைவர் அறிவிக்கும் போது அப்ப முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி. அவர் சொன்னாரு, இதெல்லாம் கொடுக்க முடியாது, திமுக மக்களை இந்த 1000 ரூபாயெல்லாம் அவங்களால கொடுக்க முடியாது, பொய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் 2000 ரூபாய் அறிவிச்சார். இப்ப யார் ஏமாத்துறாங்கிறத நீங்களே மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க.
சார், தேமுதிக திமுக கூட்டணிக்கு வர ஏதாவது திட்டம்?
அந்த பேச்சுவார்த்தை தலைமையில பேசுறோம்.
நன்றிண்ணா, நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இந்திய அளவிலே உள்நாட்டு உற்பத்தியுமாக இந்தியாவுக்கு நிறைய பொருள்களை வழங்கி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு ஒன்றுமே வழங்கவில்லை.